அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்புலி நாயனார் அப்படிங்கிறவரை பத்தி பார்க்க போறோம். இவர் வந்து சோழ நாட்டுல பிறந்தாரு. இவர் வந்து சோழ நாட்டுல வீர வேளாளர் குலத்துல நாட்டியத்தான்குடி அப்படிங்கிற ஊர்ல வீர வேளாளர் மரபுல பிறந்தவர் இவர். இவர் வந்து மிகப்பெரிய படைத்தளபதி. இவரை வந்து வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. இவரோட இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா வந்து இவரை ஏன் கோட்புலி நாயனார் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது படைக்களத்துல வந்து இவர் வந்து ஆப்போசிட்ல நிற்கும் போது ஒரு புலி வேகத்துல பாய்ந்து மத்தவங்களை வந்து தாக்குவாராமா. அதனாலதான் வந்து அவருக்கு கோட்புலி அப்படிங்கிற ஒரு நேம் வந்தது. இப்ப அவரோட இயற்பெயர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கோட்புலி நாயனார் அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் தெரியுது. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து மிக சிறந்த படைத்தளபதி. இவர் வந்து போருக்கு போவாரு. போருக்கு போயிட்டு போர்ல ஜெயிச்சுட்டு வருவாங்க இல்லையா, ஜெயிச்ச உடனே மன்னர் வந்து இவருக்கு நிறைய பொன்முடிப்பை தருவாரு. அந்த பொன்முடி பொன் குவியலை எல்லாத்தையும் நெற்குவியலா மாத்துவாரு. அதாவது மன்னர் கொடுக்கிற பொற்குவியல் எல்லாத்தையும் நெற்குவியலா மாத்துவாரு. மாத்தி அவரோட வீட்டுல வந்து வச்சிருந்தாங்க. அதாவது பழைய காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம இந்த படத்துல இதுல எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பெரிய பெரிய நெற்களஞ்சியங்கள் கட்டி அதுல வந்து வச்சிருப்பாங்க, நெல்லை வந்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல வந்து ஒரு பஞ்சம் அந்த மாதிரி ஏதாவது வந்தது அப்படின்னா அதை எடுத்து யூஸ் பண்றதுக்காக மன்னர்கள், படைத்தலைவர், இந்த மாதிரி பெரிய பெரிய இது எல்லாமே, அதாவது ஒவ்வொரு வீட்லயுமே அவங்களால முடிஞ்ச அளவு நெல்லை வந்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அதை வந்து நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் கோட்புலி நாயனார் வந்து அவர் வீட்டுல நிறைய நெற்களஞ்சியம் வச்சிருந்தாரு. அதுல வந்து பெரிய பெரிய இது கட்டி ஃபுல்லா வந்து நெல்லால நிறைச்சு வச்சிருந்தாரு. அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருந்து எந்த ஒரு பொருளையும் அவரோட சுய தேவைக்கோ இல்ல அவங்கள சுத்தி இருக்கவங்க, அதாவது நம்ம ரிலேஷன்ஸ் அந்த மாதிரியான தேவைக்கோ அவர் எடுக்க மாட்டாரு. அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் பண்றாங்க, அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடியார்கள் வந்து கேக்குறாங்க இல்லையா, நம்ம கிட்ட உதவி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக மட்டுமே அந்த நெற்களஞ்சியங்களை வந்து அவர் வச்சிருந்தாரு. அதுல இருந்து அவரோட தேவைக்கு அப்படின்னு எதுவுமே எடுத்துக்க மாட்டாரு. அந்த மாதிரி இவர் மன்னர் கொடுக்கிற பொற்குவியலை எல்லாத்தையும் நெற்குவியலா மாற்றி அடியார்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு வந்தாரு. அப்ப அதே மாதிரி இவரே டைரக்டா எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு இது வருது, ஒரு ஓலை வருது. இவருக்கு வந்து படையில கூப்பிட்டுருக்காங்க. இப்ப வந்து போருக்காக இவரை கூப்பிடுறாங்க வெளியில இருந்து. அப்ப அவர் என்ன பண்றாரு, சரி நம்ம போகும்போது இந்த பணிகளை வந்து தொடர்ந்து செய்யணும்ல, அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உற்றார் உறவினர், அவங்க பிள்ளைங்க, அவங்க சகோதரங்க, அவங்க மனைவி மக்கள், அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு கூட்டி ஒரு இது ஏற்பாடு பண்றாரு. ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்றாரு. அந்த மீட்டிங்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல இருக்க நெற்குவியல்கள் எல்லாமே அடியாருக்கு மட்டுமே போய் சேரணும். எந்த ஒரு நிலைமையிலையும் நாம அதை, அதாவது நம்மளையோ நம்மளை சார்ந்தவங்களோ எடுத்து அதை யூஸ் பண்ணிடக்கூடாது. நீங்க இதை தொண்டு செய்யறதுக்காக மட்டும்தான் நான் சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இவர் போருக்கு போயிடுறாரு. போருக்கு போயிட்டு அங்க எல்லாம் ஜெயிச்சுட்டு இது பண்ணும் போது என்னாச்சுன்னா, அவங்க இதுல வந்து நாட்டுல பஞ்சம் வருது. பஞ்சம் வந்து மழை இல்லை, அதனால ரொம்ப பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும் போது எல்லாம் என்ன பண்றாங்க, இவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து நம்மள்ட்ட தான் நெற்களஞ்சியம் நிறைய இருக்குல்ல நெல், இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஏன் வந்து அடியார்களுக்கு கொடுக்கணும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அதுல இருந்து எடுத்து இவங்களோட குடும்பம், அவங்களை சார்ந்தவங்க, அவங்க ரிலேஷன்ஸ், அந்த மாதிரி எல்லாரும் எடுத்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடியார்கள் வந்து கேட்கும் போது இல்லைங்க இங்கேயும் வந்து பஞ்சத்துலதான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, போர் முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்சு அவர் வந்து பொற்குவியலோட வராரு ஊருக்கு. ஊருக்கு வந்து இந்த மாதிரி நிலைமை கேள்விப்படுறாரு. இந்த மாதிரி ஊரெல்லாம் பஞ்சமா இருக்கு, ஆனாலும் அடியார்களுக்கு அந்த இதை செய்யல அப்படிங்கிறத கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டதும் இவருக்கு ரொம்ப கோபம் வருது. கோபம் வந்தது, நான் சொல்லிட்டு போயிருக்கேன்ல, இது சிவன் சொத்து, இதை யாரும் தொடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு போயிருக்கேன்ல, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த ஃபர்ஸ்ட் யார் யாரெல்லாம் கூப்பிட்டு அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாரோ அவங்க எல்லாத்தையும் மறுபடியும் கூப்பிடுறாரு. அவங்க எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆன உடனே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட உடைவாளை உருவி எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டாரு. எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டாரு. அதுல வந்து ஒரே ஒரு பால்படி மாறாத ஒரு பச்சிளம் குழந்தை மட்டும் ஒண்ணு தப்பிச்சு ஓடுது. ஓடும்போது அவர் வந்து அந்த குழந்தையும் புடிச்சு வெட்ட போறாரு. அப்ப அந்த காவலாளி சொல்றாரு, இந்த குழந்தை வந்து சாப்பிடல இல்ல, சாப்பாடு சாப்பிடல இல்லையா, அப்ப இந்த குழந்தை அந்த பாவத்துல பங்கேற்கல, இந்த குழந்தையவாது விட்டுருங்க, அது பால்முடி மாறாத குழந்தை, அதனால அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, கரெக்டு, நீங்க சொல்றது கரெக்டு தான், அவங்க வந்து சாப்பாடை சாப்பிடல இந்த குழந்தை, ஆனால் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அவங்க அம்மாவோட பாலை தானே இந்த குழந்தை குடிச்சு வளர்ந்தது, அப்ப அந்த பாவத்துல இந்த குழந்தைக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த குழந்தையும் வெட்டிடுறாரு. வெட்டின உடனே பார்வதியும் பரமசிவனும் காட்சி கொடுத்து, உங்களோட பக்தியில நாங்க ரொம்ப மெய்மறந்து போயிட்டோம், என்னதான் அது ஒரு குழந்தையா இருந்தாலும் நீங்க வந்து அந்த இதை மாறிட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினால நீங்க அந்த குழந்தைய கொன்னுட்டீங்க, அதனால உங்களோட பக்தி வந்து எங்களை ரொம்ப மெய்மறக்க செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி தோன்றி இறந்தவங்க எல்லாத்தையும் உயிர்ப்பித்து கொடுத்து மறுபடியும் நீங்க வந்து இந்த பூலோகத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு என்னோட அடியை வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு உயிர்ப்பித்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதுதான் வந்து இந்த கோட்புலி நாயனாரோட இது. அவர் வந்து என்ன சொல்றாரு, சிவன் சொத்தை யாரும் எடுக்கக்கூடாது, என்னோட சொத்தை எடுத்தாங்க அப்படிங்கிற காரணத்தால உங்களுக்கு இவ்வளோ கோபம் வந்திருக்கு, அதனால இது வந்து உங்களோட பக்தியை மெச்சி நான் வந்து உங்களை என் கூட இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உயிர்ப்பித்து கொடுத்து அவர் இருக்கிற வரைக்கும் அந்த தொண்டை நல்லபடியா செஞ்சு அவர் வந்து இறைவனை போய் அடைஞ்சாரு அப்படிங்கிறது தான் இதனுடைய கதை. இவரோட இது வந்து குரு பூஜை வந்து ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரத்துல வருது. வணக்கம்.